சர்வ வேதாந்த சித்தாந்த கோச்சரம் தம் அகோச்சரம் கோவிந்தம் பரமானந்தம் சத்குரு. தெய்வ கடாட்சம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய இனிய வணக்கம்.
பேர். அதே மாதிரி அபர்ணா அப்படின்னா அழுக்கு இல்லாதவள் அப்படின்னு ஒரு அர்த்தம். சரி, இப்படி பல அர்த்தங்கள் சொன்ன சொன்னவர் கடைசியா ஒரு அர்த்தம் சொல்றார். என்ன சொல்றார்? அபர்ணா அப்படின்னா பர்ணா அப்படின்னா கடன், அ அப்படின்னா இல்லாதவள் அப்படின்னு அர்த்தம். அபர்ணானா கடன் இல்லாதவள் அப்படின்னு அர்த்தம். அம்பாளுக்கு எப்படி கடன் இருக்கும்? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நமக்கு தான் கடன் இருக்கும். என்ன கடன் அப்படின்னு கேட்டா நம்ம செய்த பாவம் புண்ணியம் அப்படிங்கிற கடன். எதனால இந்த உலகத்துல பிறக்கிறோம் அப்படின்னா போன ஜென்மத்துல பண்ண பாவத்தை அனுபவிக்கிறதுக்கும் போன ஜென்மத்துல பண்ண புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்கும் தான் இந்த பிறவி எடுத்திருக்கோம். இந்த பிறவி எது எதுக்கு எடுத்தோம்னா அந்த பாவ புண்ணியத்தை கழிக்கிறதுக்கு. ஆனா இந்த எடுத்த பிறவியில புதுசா பாவ புண்ணியம் பண்றோமே, அதுக்கு திரும்பி பிறக்கணும். இப்படி இந்த பிறவி கடல் சுத்திண்டே இருக்கு. இததான் திருவள்ளுவர் பிறவி கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இப்படி பிறந்து பிறந்து செத்துண்டே இருக்கோமே, இதுக்கு என்ன வழி அப்படின்னா கடன்ல தவிக்கக்கூடிய நம்ம கடனே இல்லாத அம்பாள் காலில் விழுந்தால் ஒழிய இதுக்கு வேற வழி கிடையாது. இத அதனாலதான் அம்பாளுக்கு கடன் இல்லாதவள் அப்படின்னு பேர். சாஸ்திர ரீதியா பார்த்தா பாவம் புண்ணியம் அப்படிங்கிற கடன் இல்லாதவள் அப்படிங்கிற அர்த்தம் வருது. வேற என்ன அர்த்தம் வருது அப்படின்னா நம்ம லௌகீகமா பார்க்கக்கூடிய கடனும் அம்பாள்கிட்ட இல்லை. வேற யாராவது ஒருத்தர் அம்பாள்கிட்ட ஒரு பொருளை கொடுத்து அந்த பொருளை என்கிட்ட திருப்பி கொடுன்னு அம்பாளை கேட்க முடியுமா? முடியாது. ஏன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அவதான் கடன் கொடுத்திருக்கா. என்ன கடன் கொடுத்திருக்கா? அத்தனை பேருக்குள்ளயும் இருந்து சக்தியா அவர்களை இயக்கக்கூடியது அம்பாள் தானே. அம்பாள் தன்னோட கடனை சக்தியை திருப்பி எடுத்துட்டா நம்மளால இயங்க முடியுமா? முடியாது. இப்படி கடன் சுத்தமா இல்லாதவள் அம்பாள், அதனால அவளுக்கு அபர்ணா அப்படின்னு பேரு அப்படின்னு எழுதுற. அந்த பாஷ்யம் எழுதுற. எழுதி முடிச்சுட்டு ஓன்னு அழற. அவரோட மனைவி வராங்க. வந்தவர் என்ன அழறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறார். இல்ல, இந்த அபர்ணான்னு சொல்லப்படக்கூடிய அம்பாளை இப்படி பூஜை பண்ணிட்டே இருக்கேன், அபர்ணா அபர்ணான்னு சொல்லி தினம் லலிதா சஹஸ்ரநாமத்துல அர்ச்சனை பண்ணும்போது அபர்ணாயை நமகன்னு அர்ச்சனை பண்றேன். ஆனா கடனே இல்லாத அம்பாள் என்ன கடன்காரனா வச்சிருக்காளே, அடி அவளுடைய அடியவனா இருக்கக்கூடிய என்னுடைய கடனும் அம்பாளோட கடன் தானே, அது எப்படி கடன் இல்லாம போகும்? அவளுக்கு கடன் இல்லைன்னா எனக்கும் கடன் இல்லாம போகணுமே, ஏன் அது ஆக மாட்டேங்கிறதுன்னு ஓன்னு அழுதார். அப்பதான் அந்த அம்மாவுக்கு புரியறது, இன்னைக்கு தேதி நாலு, நாலாம் தேதி போய் இவர் கடன் வாங்கினவர்கிட்ட காசை கொடுத்துட்டு வரணும், இவர் கையில கொடுக்க காசு இல்லைங்கிறதுனாலதான் இவர் இப்படி அழறார் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு புரிஞ்சது. என்ன சொல்ல முடியும்? அம்பாள் சரணாகதின்னு அவர் விழுந்து கிடக்க, அதனால அவரோட மனைவியும் அம்பாளே சரணாகதின்னு விழுந்து கிடக்க.
பூஜையை முடிச்சார். முடிச்சவர் சொல்றார், அம்மா, தன்னோட மனைவியை பார்த்து சொல்றார், அம்மா நான் போய் கடனை கட்டிட்டு வரேன், என்கிட்ட காசு இல்லை, அதனால இப்போதைக்கு இந்த நூறு ரூபாயை வச்சுக்கோங்க, மிச்ச கடனை நான் அப்புறமா கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வரேன் அப்படின்னு கையில ஒரு ரெண்டு தங்க காசை எடுத்துட்டு கிளம்புறார் அவனுக்கு கடனை திருப்பி கொடுக்கறது. அப்படி அந்த கடன்காரன் வீட்டுக்கு போனதும் யூஸ்வலா யோசிச்சு பாருங்க, கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வீட்டுக்கு போறோம், நமக்கு மரியாதை எப்படி இருக்கும், நம்மளை வீட்டுக்குள்ள கூட சேர்க்க மாட்டான், வெளியிலேயே நின்று வச்சு காசை வாங்கிட்டு அனுப்பிடுவான். இப்ப பாஸ்கர ராயர் அந்த கடன்காரன் வீட்டுல வாங்கின ஆயிரம் பொண்ணுக்கு ஒரே ஒரு பொற்காசை திருப்பி கொடுக்கறதுக்கு போறார். அப்படி போனவரை பாஸ்கர ராயரை விழுந்து சேவிச்சு வரவேற்கிறானாம் அந்த கடன் கொடுத்தார். பாஸ்கர ராயருக்கு ஒண்ணுமே புரியல. இதுக்கு முன்னாடி அவமானமா பேசின அவன் இப்போ விழுந்து சேவிச்சு வரவேற்கிறான். ஒண்ணுமே புரியல அவருக்கு. அப்படி ஆச்சரியப்பட்டுண்டே அவனோட வீட்டுக்குள்ள நுழையிற. நுழைஞ்சவர், அப்பா உன்னோட கடனை என்னால திருப்பி கொடுக்க முடியல, இப்போதைக்கு இந்த ஒரு தங்க காசை வச்சுக்கோ, மிச்ச ஆயிரம் தங்க காசை நான் பொறுமையா கொடுக்குறேன்ப்பா அப்படின்னா. உடனே அந்த கடன்காரன் சொன்னானா, சாமி உங்க கடனை எல்லாம் ஒரு பொம்பளை வந்து அடைச்சிட்டு போயிட்டாளே, இப்பதான் அடைச்சிட்டு போனா அப்படின்னா. என்னது, என் கடனை ஒரு பொம்பளை வந்து அடைச்சிட்டு போனாளா? இப்பதானப்பா நான் வீட்டுல பூஜையை முடிச்சுட்டு உனக்கு கடன் அடைக்க வந்தேன், நீ என்னடான்னா கடன் அடைஞ்சு போச்சுங்கிறியே, என்னது இது ஒன்னும் புரியலையே அப்படின்னு கேட்கிறான். ஒண்ணும் இல்ல, என் கடன் எல்லாம் அடைஞ்சிருச்சுன்னு சொல்றியேப்பா, எனக்கு எப்படின்னு புரியலையேப்பா அப்படிங்கிற. ஒண்ணும் இல்ல சாமி, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்தா. எப்படி இருந்தா தெரியுமா? செக செக்கச்சவேல்னு இருந்தா. செக்கச்சவேல்னு புடவையை கட்டிண்டு கழுத்துல மாணிக்க பதக்கம் போட்டுண்டு வந்தா. ஒரு கை நிறைய தங்க காசை என் கையில கொடுத்துட்டு இனிமே பாஸ்கர ராயனை கடன் கேட்டு தொல்லை பண்ணாத அப்படின்னு அந்த அம்மா போயிட்டா. இதோ இருக்கு பாரு அவ கொடுத்த அஹ் தங்க காசு பை அப்படிங்க. எப்படிப்பா இருந்தா அந்த அம்மா, திரும்பி சொல்லு அப்படின்னார் பாஸ்கர ராயர். செக்கச்சவேல்னு இருந்தா அந்த அம்மா, செகப்பா இருந்தா, செகப்பா புடவை கட்டிண்டு செகப்பு கலர் செகப்பு மாணிக்க பதக்கம் சாத்திண்டு தெய்வீகமா இருந்தா அந்த அம்மா அப்படின்ன போது பாஸ்கர ராயர் கண்லேருந்து தண்ணி வந்தது. என்ன நினைச்சாராம்? சிந்தூராருண விக்கிரகாம் திருநயனாம் மாணிக்க மௌலீஸ்புர தாராநாயக சேகராம் அப்படின்னு அம்பாளோட தியானத்துல வரா போல சிந்தூராருண விக்கிரகாம், அம்பாள் செக்கச்சவேல்னு இருப்பா, செக்கச்சவேல்னு கௌசும்ப வஸ்திரான்விதாம் அப்படின்னு வேற ஆதிசங்கரர். கௌசும்ப வஸ்திரம்னா செக்கச்சவேல்னு வஸ்திரம் கட்டின்னு இருப்பாளாம், மாணிக்க பதக்கம் போட்டுண்டு. இப்படி அவன் சொல்ல சொல்ல அவருக்கு தெரிஞ்சது என்னன்னா, எந்த அம்பாளை வீட்டுல அவர் சேவிச்சு பூஜை பண்ணாரோ, எந்த அம்பாள்கிட்ட அவர் அழுதாரோ, அம்மா நீ கடன் இல்லாதவள்னு சொல்றாளே, உன்னை பூஜை பண்ணக்கூடிய நான் கடன்ல தவிக்கிறேனே அப்படின்னு கஷ்டப்பட்டாரோ, அந்த அம்பாள் இவர் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தானே வந்து கடன் அடைச்சிருக்காருன்னு அவருக்கு தெரிஞ்சது. ஆனா அவர் என்ன பண்ணாரா, அம்பாள் தன்னோட கடனை அடைச்சுட்டாரேன்னு ஆடி கூத்தாடலையா. என்ன பண்ணாரா, வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுட்டு ஓன்னு அழுதாராம்.
யாருக்குமே புரியல. சாமி அம்பாள் வந்து உங்களோட கடனை அடைச்சிருக்கா, ஏன் சாமி சந்தோஷப்படாம ஓன்னு அழறீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்ன, விழுந்து விழுந்து வருந்தி வருந்தி அவளை மனம் உருகி உருகி பூஜை பண்ணது நானு, ஆனா நேர்ல வந்து காட்சி கொடுத்ததை கடங்காரனுக்கு கொடுத்துட்டு போயிட்டாளே, எனக்கு காட்சி கொடுக்கலையேன்னு ஓன்னு அழுதார். இதை எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, லலிதா சஹஸ்ரநாமத்துல இருக்கக்கூடிய அபர்ணா அப்படிங்கிற ஒரே ஒரு நாமத்தை அவர் ஆத்மார்த்தமா ஜபம் பண்ணி அந்த ஆத்மார்த்தமா அம்பாளை சேவித்த ஒரே காரணத்துக்காக அம்பாள் அவரோட கஷ்டத்தை நீக்கினா அப்படின்னா, லலிதா சஹஸ்ரநாமத்துல இருக்கக்கூடிய ஆயிரம் நாமங்களையும் அம்பாளை ஆத்மார்த்தமா நினைச்சு அவளை சேவிக்கும் போது நமக்கு வரக்கூடிய பலன்கள் என்னென்னங்கிறத வாயால சொல்லி மாளாதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி நமக்கு ஒரு அருமருந்தா கிடைத்த லலிதா சஹஸ்ரநாமத்தை நம்ம தி- தினமும் அனைவரும் சேவித்து அம்பாளோட அருள் பெறணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.